ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
අපේ කණ්ඩායම් රැස්වීම තිබුණා රත්නපුරේ.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய ஆதரவை மீளப்பெற்ற ராஜாங்க அமைச்சர் பிரேம்லால் ஜெயசேகர மீண்டும் sri Lanka பொதுஜன பெரமுனவுடன் இணைந்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பத்தரமுல்லை நெலும் மாவத்தையில் உள்ள sri Lanka பொதுஜன பெரமுனவின் கட்சி காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக முன்னர் தெரிவித்திருந்தார்.
පක්ෂයේ පාවල දීලා යන්න ගමේ ජනතාව කියන්නේ ඉන්න පක්ෂෙම අපි රැඳිලා ඉන්නේ.
இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கட்சியிலிருந்து வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளமையால் மீண்டும் sri Lanka பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து கொள்ள தீர்மானித்துள்ளதாக ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர தெரிவித்தார்.
අපි අනිවාර්යෙන් එක ප්‍රතිපත්ති මේ පක්ෂෙම අපි ජනාධිපතිවරණය ගැන මං හිතන්නේ අපි පක්ෂ අපේක්ෂක පත් කරනවා කියලා හරියටම තිබුණේ නෑ. ඉතින් ජනාධිපතිතුමා අපේක්ෂකගේ තමයි කලින් තිබුණේ. ඊට පස්සේ දැන් අපි පක්ෂය හැටියට අපි මෙතෙන්ට ආවා අපේ මැතිවරණ කටයුතු මෙහෙමයි. අපිට පක්ෂේ පාවල දීලා යන්න පුළුවන් කමක් නෑ. මොකද ගමේ ජනතාව කියන්නේ ඉන්න පක්ෂෙම අපි රැඳිලා ඉන්නේ. ඒ නිසා අපි පක්ෂය අනිවාර්යෙන් අපි අවුරුදු ගාණක් මේ පක්ෂේ ඉතින් පක්ෂ මාරු කරන්න එක ප්‍රතිපත්ති අපි නෑ ගොඩක් දුරට. ඉතින් මේ පක්ෂෙම අපි මේ පක්ෂෙම රැකගෙන ඉදිරියට යනවා.
இதே நேரம் அதிகளவான அரசியல் கட்சிகள் அடுத்த வாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்தார். இதனால் அடுத்த வாரம் மிகவும் முக்கியத்துவமானதாகவும் ஊடகங்களின் கவனம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி திரும்பும் வாரமாகவும் அமையும் என்று அவர் கூறினார். இதற்கிடையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான விஜித் விஜயமுனி சொய்சா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு அவருடன் இணைந்து பணியாற்ற உள்ளதாக விஜித் விஜயமுனி சொய்சா குறிப்பிட்டுள்ளார்.
අපේ රට ඉතාමත්ම අවාසනාවන්ත අඩියකට පත් වෙලා සියලු කරදරවලට දුක් කරදරවලට මේ රටේ ජනතාව පත් වෙලා ජීවත් වීමේ අයිතිය නැති වෙලා පෝලිං ඇති වෙලා පෝලිං වල මිනිසුන් මැරී වැටෙන තැනට රට පත් වුණාට පස්සේ ඒ වගකීම බාර ගන්න කිසිම කෙනෙක් හිටියේ නෑ. ඒ වගකීම බාරගත්ත රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා.
இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் சுமார் இருபது அரசியல் கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நாட்டின் வரலாற்றில் மிக பெரும் கட்சிகளை உள்ளடக்கிய கூட்டணி ஐக்கிய மக்கள் கூட்டணி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டார். இதன்படி எதிர்காலத்தில் மேலும் பல கட்சிகளும் குழுக்களும் தமது கூட்டணியில் இணைய உள்ளதாக ரஞ்சித் மத்தும பண்டார மேலும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், ஜனநாயக போராளிகள் கட்சி என்பவற்றின் பிரதிநிதிகள் நேற்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தனர். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன்,
சமஷ்டி முறையான ஒரு ஆட்சி முறைமையே எங்களுடைய இறுதி தீர்வு என்பதை தெளிவாக அவரிடம் கூறியிருக்கிறோம். தன்னுடைய அதிகார வரம்புக்கு கீழ் தான் வெற்றி பெறும் பட்சத்திலே நிச்சயமாக உடனடியாக மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள் அனைத்தையும் பகிர்ந்து அதனூடாக ஒரு நிலையான அதிகார பகிர்வை தான் ஏற்படுத்துவதாக உறுதிமொழி கூறியிருக்கிறார். சமஷ்டி தீர்வு சம்பந்தமாக உறுதியான பாராளுமன்றம் தேர்தல் முடிவடைந்த பின்னர், பாராளுமன்றம் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் தான் அதை பற்றிய விடயங்களை முன்னெடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மாகாண சபையிலிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் அனைத்தையும் மீள வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். இது அவர் எங்களை அழைத்ததற்கான ஒரு மதிப்பு கொடுத்து நாங்கள் இன்று எங்களுடைய நிலைப்பாட்டை அவருக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கிறோம். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் நாங்கள் அவதானிக்க இருக்கின்றோம். அதுபோன்று தேர்தலில் அவருடைய நாமினேஷனை வழங்கிய பின்னர் மீண்டும் எங்களுடைய பேச்சு அவரோடு தொடர்ந்து இது சம்பந்தமாக தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு சம்பந்தமாகவும் அதற்கான தீர்வை எட்டுவது சம்பந்தமாகவும் அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வது சம்பந்தமாகவும் தொடர்ந்து நாங்கள் பேசுவோம்.
இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை வைப்பிலிடும் நடவடிக்கை நாளை நண்பகல் பனிரெண்டு மணிக்கு பின்னர் முடிவடைய உள்ளது. இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான சர்வஜன சக்தி கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக திலித் ஜெயவீரவுக்கு இன்று கட்டுப்பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு அச்சுப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரச அச்சக திணைக்களத்தின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழிநடத்தப்பட்ட ஆரம்பகட்ட அச்சிடும் பணிகள் நடைபெற்று வருவதாக அரச அச்சகர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.